வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை தமிழக அரசு மிக ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்கு. தொலைக்காட்சிகள் எல்லாவற்றையும் நீங்கள் நேரலையில் பார்த்துருப்பீங்க. கல்வியாளர் பிரபா கல்விமணி அவர்கள், கல்யாணி, நீதியரசர் சந்துரு அப்படின்னு கல்வியுடன் தொடர்புடையவர்கள், அடித்தட்டு மக்கள் படிக்கணுங்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகள் அங்கே கலந்துக்கிட்டாங்க. மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் வந்திருந்தாங்க. நடிகர் சிவகுமார் அதில் கலந்துக்கிட்டாங்க. இப்படி ரொம்ப ஒரு முக்கியமான நிறைய பேர், அப்புறம் மினிஸ்டர்ஸு, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் வந்திருந்தாங்க, கட்சிக்காரங்க எல்லாரும். இந்த நிகழ்ச்சியை நான் ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்கறது, தெலுங்கானா முதலமைச்சர் வந்து இதில் கலந்து கொண்டு இந்த தமிழ்நாட்டு ஸ்கீமெல்லாம் நாங்களும் நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு மேடையில் சொன்னது இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பேச்சுக்காக, ஒரு மேடைக்காக, முகஸ்துதிக்காக சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் revanth reddy என்பவர் தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் பக்கத்து ஸ்டேட்டுக்கு வந்து உங்கள் ஸ்டேட்டினுடைய ஸ்கீம்ஸை நாங்களும் பின்பற்ற போகிறோம் என்று சொன்னால் அது கணக்குக்கு சொன்ன மாதிரி வராது. அங்கே தெலுங்கானா செய்திகள் இன்னைக்கு முதன்மை செய்தியாக இருக்கும். அப்போ இதே மாதிரி அவர்கள் காலை உணவு திட்டத்தை நாங்களும் கொண்டு வர போகிறோம்னு சொல்கிறது, அறுபத்தி ஒம்பது விழுக்காடு தமிழ்நாடு மாதிரியே நாங்கள் பின்பற்றுகிறோம், பின்பற்றி கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறது இருக்கு இல்லையா. அது ஒரு தமிழ்நாட்டை பார்த்து ஒரு தெலுங்கானா முதலமைச்சர் எப்படி தெரியுமா சொல்றாரு, உங்களை மாதிரியே நாங்களும் சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ். அப்ப சமூக நீதிக்கு முன்னோடி தமிழ்நாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது பாருங்க. இப்ப தமிழ்நாட்டை பார்த்து உங்களை மாதிரியே எங்க ஊர்லயும் நிறைய கோவில் இருக்கு, நிறைய கடவுள் சிலைகள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல மனசு வரல. கோவில் இருக்கு, தமிழ்நாட்டுல கோவில் இருக்கு, தெலுங்கானாலையும் கோவில் இருக்கு. ஆனா அவங்க எதை முன்னுதாரணமா எடுக்கிறாங்க பாருங்க. கோவில், சிலைகள், கடவுள், நம்பிக்கை, மதம்ங்கிறது எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. ஆனால் கல்வி என்பது மற்ற எல்லா மாநிலத்திலையும் தமிழ்நாட்டில் சிறந்து விளங்குகிறது. யார் சொல்றா? தெலுங்கானா முதலமைச்சர் சொல்றார். இது தமிழனாக நமக்கு பெருமை. ஏன்னா இங்க கல்வி யாருக்கிட்ட இருக்கு? ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திடம் சிக்கி கொள்ளாமல் அப்படி இருந்த கல்வியை இன்னைக்கு வந்து எல்லோரிடமும், பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர், மலைவாழ் மக்கள், திருநங்கை, திருநம்பின்னு சமுதாயத்துல எதன் அடிப்படையில் அழுத்தப்பட்டாலும் அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உரிமை கொடுத்து, அவர்களுக்கான அது உரிமை, அவர்களுக்கான சலுகை கிடையாது, உரிமை கொடுத்து படிக்க வச்சிருக்கு. அதனாலதான் அறுபத்தி ஒன்பது பெர்சன்டேஜை நாங்க பண்ண போறோங்கிறத தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னு சொல்றாரு. குஜராத்துக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ ஒருத்தர் போனார்னா உங்களை மாதிரி நாங்கள் பேக்வர்டு கிளாஸ்க்கு இடஒதுக்கீடு தரோம்னு முன்மாதிரியா சொல்ல மாட்டாங்க. உங்களை மாதிரியே நாங்கள் ஒரு கோவில் கட்ட போறோம் அப்படிதான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டுக்கு வந்தா உங்களை மாதிரியே நாங்களும் பழங்குடியினரை படிக்க வைக்க போறோம், பெண் குழந்தைகளின் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறோம், பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷனை அதிகரிக்க போறோம். ஏன்னா தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய அடையாளம் அது, பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷன், பழங்குடியினருடைய படிப்பு, பெண்களுக்கான அதிகாரம், அனைத்து பிரிவினருக்குமான உள்ளடக்கிய வளர்ச்சி, இது தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று தெலுங்கானா முதலமைச்சருக்கு தெரிந்திருக்கிறது.
இது எவ்வளவு பெருமையான விஷயம். ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, தினமலரை பார்த்தா வருத்தமாக இருக்கு. நம்ம பெரும்பாலும் அடுத்த பத்திரிகைகளை பற்றி நம்ம பேசுவதில்லை. ஆனால் தினமலரை பற்றி பேசுவதற்கு காரணம், கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே செப்டம்பர் மாத காலகட்டத்தில் அவங்க ஒரு தலைப்புச் செய்தி போட்டு மிகப்பெரிய அளவில் இதாச்சு. முதல் பக்க செய்தியே டபுள் சாப்பாடு கக்கூஸ் வலியுது. தலைப்பே இவ்வளோ அருவருப்பாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலை உணவு திட்டத்தில் சாப்பிட்டுட்டு காலையில் இங்கே வந்து வந்து கக்கூஸுக்கு தான் போகிறானாம். அவன் படிக்கிறதுக்காக நம்ம சாப்பாடு போடுறோம், அவன் சாப்பிட்டுட்டு கக்கூஸ் போகிறானா. யார்? அந்த ஏழை வீட்டு பிள்ளைங்க, கூலி வேலை பார்க்குற குழந்தைங்க. அந்த ஒரு வேளை சாப்பாடுக்காகவே ஸ்கூலுக்கு வரட்டுமே, வீட்டில் இருந்தால் பழைய கஞ்சி இருக்கும், இங்கே போனால் அவன் உப்புமா போடுறான், சேமியா போடுறான்ப்பா நம்ம கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டே கூட அனுப்புவான்ல. ஓ பிள்ளை போய் சாப்பிடட்டும்பா ஒரு வேளை நல்லா. பிள்ளை காலையில் எழுந்திரிச்சோன்னா அம்மா வந்து களை எடுக்க போயிடுறாங்க, அப்பா வந்து தூய்மை பணிக்கு போயிடுறாங்க. காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் அவங்களுக்கு வேலை இருக்கும், அப்பயே போயிடுறாங்க. பிள்ளை எந்திரிச்சு பார்க்கும்போது சாப்பாடு வைக்கிறது இல்லை. அப்போ சாப்பிட முடியலங்கிறதுக்காண்டி ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கும். மதியம் தான் ஸ்கூலுக்கு சாப்பாடு, அதனாலேயே லேட்டாக போகக்கூடிய நேரம் உண்டு. இது போய் சீக்கிரம் போகுது குழந்தைங்க இப்போ, ஏன்னா காலைல சாப்பாடு ஸ்கூலில் கிடைக்கிது. இப்படி ஒவ்வொரு அடித்தட்டு மக்களும், விவசாய கூலிகளும், நெசவாள வீட்டு பிள்ளைகளும், தூய்மை பணியாளர்கள் பணி பணி பிள்ளைகளும், கொத்து வேலை பார்க்குறவங்க, சித்தாள் வேலை பார்க்குறவங்க, அந்த அந்த மாதிரி எளிய மக்கள் எங்கள் குழந்தையும் படிக்க போகுது, எங்கள் குழந்தைக்கும் சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் இந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, மாவட்ட ஆட்சியர்களாக வர வாய்ப்பு இருக்கு. அதற்கான வாய்ப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தந்திருக்குன்னு கல்வியாளர்கள் பாராட்டுறாங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவனுக்கு தான் அந்த திட்டத்தினுடைய அருமை தெரியும். காலையில எழுந்திரிச்சோன்னா அப்படி கைத்தட்டணும்னு கார்ன்ஃபிளெக்ஸ் சாப்பிட்றவனுக்கு அது என்னன்னே தெரியாது. அப்ப தினமலர் பத்திரிக்கை அதை எப்படி பார்க்குதுன்னா, இவங்களுக்கு வரி பணத்துல ஓசி சாப்பாடா சாப்பிட்டு கக்கூச நாரடிக்க போறாங்களா அப்படின்ட்டு அது ஒரு செய்தியா இவனுடைய வயிற்று எரிச்சலை, இவனுக்கு உண்மையில வயிற்று கலக்கி கக்கூஸ் போயிருக்கிறான். ஆனா அவன் இந்த பச்சை குழந்தைங்க சாப்பிட்றத போய் படிக்க வர பிள்ளைங்க, அதாவது பிரச்சனை என்னன்னா அவன் சாப்பிட்றது மட்டும் பிரச்சனை கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவன் சாப்பிட்றது கூட அவனுங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எவனெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னோமோ, யாரெல்லாம் படிச்சிடக்கூடாதுன்னு நினைச்சோமோ, யாரெல்லாம் உழைப்பு உடல் உழைப்பு வேலை மட்டும் பார்க்கணும், அதுதான் அவங்களுடைய கர்மா, அதுதான் மனு தர்மத்துல விதிக்கப்பட்டதுன்னு சொல்லி வச்சோமோ, எல்லோரையும் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் இவங்க கொண்டு வந்துடுறாங்களேங்கிற வைத்தறிச்சல், அதுதான் வயிறை கலக்கி கக்கூஸ் வலியுதே அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. அப்படியே தலைப்பு வச்சாங்க. மிகப்பெரிய கண்டனம் வந்து தினமலரே மன்னிப்பு கேட்டுச்சு. அவர் எங்களுக்கு நாலேஜ் இல்லாமல் அவர் போட்டுட்டாரு அப்படி இப்படி. அதாவது மனசுல இருக்கிறதா வாயில வருங்குவாங்க. இப்படி ஒரு தலைப்பு எந்த பத்திரிகையும் வைக்கல. கட்சி ரீதியா திமுகவை விமர்சிக்கிற பத்திரிகைகள் கட்சிகளா கூட இருந்தாலும் இப்படி வைக்க மனசு வரல. ஆனா நீங்க வச்சீங்க. ஏன்? கூலிக்கார வீட்டு பிள்ளைங்க, ஏழை வீட்டு பிள்ளைங்க, சித்தாள் வீட்டு பிள்ளைங்க, விவசாய வீட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடும் கிடைக்குது படிப்பும் கிடைக்குதுங்கிற வயிற்றுச்சல் தானே. நாம மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்ததை இன்னைக்கு எல்லாரும் போட்டி போட வந்துட்டான். ஒரு தலைமுறை வாய்ப்பு தந்தா இவங்க கில்லி மாதிரி படிக்கிறானே தமிழ்நாட்டு பசங்கிற அந்த வயிற்றுச்சல் தானே.
இப்ப தமிழ்நாடு மட்டும் இல்ல சார், தெலுங்கானாலையும் பழங்குடியினரும் மலைஜாதியினரும் ஒடுக்கப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்ட வீட்டு பிள்ளைகளுக்கு காலை உணவு கொண்டு போறாரு revanth reddy. தினமலர்ல தெலுங்கானா பதிப்பு இருக்கா? இல்லைன்னா தெலுங்கானால ஸ்கூலிலும் கக்கூஸ் வலியுதுன்னு நீங்க தலை போட்டால் போடுவீங்க. ஏன்னா இதன் நேரத்துல பதிவு செய்யணும்ல. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை இப்படி ஒரு பத்திரிகை செய்ததுங்கிற வரலாற்றை நம்ம பதிவு செஞ்சு நினைவுபடுத்திட்டே இருக்கணும். சனாதன சிந்தனை உடையவர்கள், பாசிச மனநிலை உடையவர்கள், எல்லா சாதியினரும் படிச்சிடக்கூடாதுங்கிற அந்த பயங்கரவாத சிந்தனையாளர்கள் இப்படி ஏழை குழந்தைகளும் ஒடுக்கப்பட்ட குழந்தைகளும் படிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இப்படி தலைப்பு வச்சு அதை அசிங்கப்படுத்தினார்கள்ங்கிற வரலாறு தெலுங்கானாவுக்கும் தெரியணும். அதனாலதான் அதை பதிவு செய்யறேன். தெலுங்கானா பள்ளிக்கூடத்துலையும் கக்கூஸ் வலியுதுன்னு தினமலர் மாதிரி பத்திரிக்கை அங்க இருந்துச்சுன்னா எழுதுவாங்க. இங்க கடுமையான எதிர்வினை வந்ததால் அவங்க மாத்திக்கிட்டாங்க. மாத்திக்கிறது என்ன, அவங்க போட்டது செய்தியா வந்துருச்சு. அந்த குழந்தை எப்படி சார் அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்க அது வருது, அந்த படிக்க வர்ற குழந்தை கக்கூஸ் வலியுதுன்னு எப்படி சார் எழுதுறீங்க? பச்சை குழந்தைங்களை உண்மையிலே உங்களுக்கு வயிற்று கலக்கிருக்கு. ஐயோ எல்லா சாதியினரும் படிக்கிறானேங்கன்னு உங்களுக்கு வயிற்று கலக்கிருக்கு. இவங்களெல்லாம் நம்ம அப்படியே உடல் உழைப்பு சாதிகளாக வச்சிருக்கலாம்னு நினைச்சா இவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டு கடைசியில் நம்ம இடத்துக்கு வந்துட்டு ரிசர்வேஷன் கேட்டுக்கிட்டு அந்த வயிற்றுச்சல் தான் இப்படி எழுத வச்சு. நேற்று பாருங்க, நேற்றைய நிகழ்வுல ஒரு குழந்தை, சார் நான் சம்பாதிச்சுக்கிறேன் சார், எங்கள் அப்பா அம்மாவுக்கு படிப்பறிவு இல்லை சார், பெரிய லெவலில் என்னை கொண்டு வரல, ஆனால் நான் படிச்சுட்டேன் சார், இப்போ இந்த திட்டங்கள் அரசினுடைய உதவியின் மூலமாக நல்ல படிப்பு வந்துச்சே சார், நல்ல சம்பளம் வாங்கியிருக்கேன் சார், சம்பள கவரோடு வந்திருக்கேன், இந்த சம்பள கவரை எங்கள் அப்பாட்ட நான் கொடுக்கணும் சார் அப்படிங்கிறது. எல்லா தமிழ் முன்னணி ஊடகங்களும் அதை படம் பிடிக்க அந்த பிள்ளை அழுகுது, அவங்க அப்பா அழுகுது, அந்த சம்பள கவரை கொடுக்குறாங்க. அரங்கமே எதிர்ந்து அரங்கம் அதிரட்டுமேங்கிறாங்களே, உண்மையிலே இதுதான் அரங்க அதிரட்டும். இந்த ஹீரோயிசத்துக்காக அரங்க அதிரதை விட இப்படி ஒரு பெண், ஏழை வீட்டு பெண் குழந்தை படிச்சு சம்பாதிச்சு, நாங்களும் சம்பாதிப்போம்டா, நாங்களும் ஒயிட் காலர் ஜாப் போவோம்டா, எத்தனை காலத்துக்கு தாண்டா நாங்களும் சித்தால வேலை பார்க்கறது, துப்புரவு தூய்மை பணி பார்க்கறது. அதுல ஒரு குழந்தை சொல்லுது, நான் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளியின் மகள்ங்கிறப்ப முதலமைச்சர் திருத்துறாரு, துப்புரவு தொழிலாளின்னு சொல்ல வேணாமா, தூய்மை பணின்னு சொல்லுங்கம்மா, அந்த சொல்லில் கூட நமக்கு எதுவும் இரக்கம் வந்து விடக்கூடாது அப்படின்னு திருத்துறாரு. அப்ப துப்புரவுங்கிறது ஒரு கொச்சைப்படுத்துற வார்த்தை கிடையாது, துப்புரவுனா தூய்மை தான். இருந்தாலும் அது அந்த சொற்பிரயோகம் வந்து ஏதோ ஒரு ஒரு இழிவுபடுத்துற மாதிரி வந்து விடக்கூடாது, அது கூட உளவியலா அவர்களை பாதித்து விடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள். அப்ப தூய்மை பணியாளர்கள் வீட்டு குழந்தைங்க, சித்தாள் வீட்டு குழந்தைங்க, விவசாய வீட்டு குழந்தைங்க, மூட்டை சமக்கிற தொழிலாளிகள் குழந்தைங்க, ரிக்ஷா ஓட்டுற ரிக்ஷா ஓட்டுறவங்க இப்போ இல்லை, ஆட்டோ ஓட்டுற குழந்தைங்க, இப்படி அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அடுத்த கட்டம் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும். அதுக்கு பொருளாதாரம் தடையாயிருக்கும். ஏன்னா பெரிய பெரிய சாதனைகள் படைக்கணும்னா அரசினுடைய உதவி இருந்தால் தான் படிப்பேன். கொஞ்சம் பணம் இருக்கிற மிடில் கிளாஸ் பையன் கூட ஸ்போர்ட்ஸில் ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்தால் அவன் டெல்லி லாபி அந்த சாம்பியன் அங்கே பார்க்கறதுக்குனா லாபி வேணும். அவ்வளோ சீக்கிரம் விளையாட்டுத்துறையிலேயே வளர விட மாட்டாங்க. கலரு பார்ப்பாங்க, வட இந்தியரா தென்னிந்தியரா பாலிடிக்ஸ் உண்டு. தமிழர்கள் அவ்வளோ சீக்கிரம் வளர விட்டுருவாங்களா? கருப்பாக இருக்கிறவனை அவ்வளோ சீக்கிரம் வளர விட்டுருவாங்களா? ஒரு நான் பிராமின் அவ்வளோ சீக்கிரம் வளர விட்டுருவாங்களா? பேக்கடு கிளாஸா, ஷெட்யூல் காஸ்டா, இது எல்லாமே பார்ப்பாங்க. இந்த எல்லா லாபியும் இருக்கு. இந்த எல்லா லாபியும் தாண்டி ஒருவன் வருவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி ஒரு அரசு மாதிரி ஒரு பெரிய அமைப்பு செய்தால்தான் அவனால் வர முடியும். அதை தாண்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு அரசே உதவி செய்யும் போது உங்களுக்கு அடித்தட்டு பகுதியிலிருந்து, ஏழை கிராமப்புற பகுதியிலிருந்து அதிகமான விளையாட்டு வீரர்கள், கல்வியாளர்கள், சாதனையாளர்கள் வருவாங்க. நேற்றுலாம் அந்த போலோன்னு ஒரு விளையாட்டு அந்த பொண்ணு சொல்லுது. நான் உண்மையில நான் கேள்வி, அதாவது வந்து அதுக்கு அந்த பொண்ணு உதாரணம் சொல்லுது. சார், வடிவேல் ஒரு படத்துல சா செவலை தாவுடா தாவு அப்படின்ட்டு இப்படி ஒரு பெரிய கம்பியை வச்சு இப்படி தாண்டுவாப்புல, அந்த கேம் சார், அதை எங்க ஊர்ல யாருக்குமே தெரியாது. என்னமா கேம்னா நான் இந்த வடிவேலு ஜோக்கை சொல்லி தான் சொல்லுவேங்கிறாங்க. அப்ப எவ்வளவு திறமையானவர்கள் ஒரு ஊர் பக்கம் கிராமப்புறத்துல ஒரு ரிமோட் வில்லேஜ்னு சொல்லக்கூடிய பகுதியில எவ்வளவு திறமைகளை ஒழிச்சு வச்சுக்கிட்டு, இப்ப நகர்ப்புறத்துல இருக்கிற எத்தனை பேர் இவ்வளவு விளையாட்டு திறமையோட இருந்திருக்கிறாங்க. நகர்ப்புறத்துல இருக்கவங்களுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காண்டி எல்லாரும் எல்லா விளையாட்டுலையும் திறமையானவர்களாகவோ இல்லை எல்லா கல்வி கல்வியில எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சிறந்தவர்களாகவும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கிராமத்துல அவங்களுக்கு அவ்வளவு திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காது. அவ்வளவு விஷயம் தெரிஞ்சும் யார் மூலமா போகணும்னு தெரியாது. அந்த மாதிரி இடத்துக்கு போனாலே அவங்க கூனி குறுகி காம்ப்ளெக்ஸை திருப்பி வந்துருவாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நான் முதலமைச்சர் சார்பாக வருகிறேன், தமிழக அரசின் இந்தந்த திட்டங்களின் மூலமாக வருகிறேன் என்று பெண்களும் கிராமப்புற பசங்களும் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு உத்வேகம் ஆகுது. ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி, உயரம் குறைவா இருக்கிறவர் சொல்றாரு, நான் மாசம் எண்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன் சார், எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னே தெரிய நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கும் திருமணம் ஆச்சு, டெப்டி சிஎம்ஏ நான் கூப்பிட்டேன், என் கல்யாணம் மூலமா என் கிராமத்திலே இதானே. நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு திட்டம் இல்லைன்னா ஒரு மாற்றுத்திறனாளி அங்க ஏதோ ஒரு ஒரு இயல்பா அங்க வந்துட்டு போந்துட்டு ஏதோ நான் சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாரு. இன்னைக்கு அவர் ஒரு சாதனை மனிதனாயிருக்காரு. அப்ப மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இல்லாதவர்கள் யார் வேணாலும் திறமை இருந்தால் சாதிப்பதற்கு நாங்க வாய்ப்பு தரோம். இத்தனை ஆண்டு காலம் கல்வி மறுக்கப்பட்டுச்சு, வேறு வேறு காரணங்களால் வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. எதன் அடிப்படையிலும் எதுவும் யாருக்கும் எந்த காரணத்திலையும் மறுக்கப்படக்கூடாது. எழுபத்தைந்து விழுக்காடு பெண்கள் அர இந்த அரசு தருகின்ற மகளிர் உதவி திட்டத்தின் மூலமாக மேற்கல்வி மேற்கல்வி படிக்கிறாங்க. பன்னிரெண்டாம் வகுப்புக்கு அப்புறம் உயர்கல்வி படிப்பதற்கு இந்த திட்டங்கள் காரணமா இருந்திருக்கு. அப்ப இப்ப புரியுதுங்களா? இப்ப இப்ப இந்த இந்த வழங்கிய ச காலை உணவு திட்டத்திலிருந்து, நாம் முதல்வன்ல இருந்து, தமிழ் புதல்வன்ல இருந்து எல்லா திட்டங்களும் என்னவாக இங்கு இருக்கிறது? ஏழைகளை முன்னேற்றுவது, ஒடுக்கப்பட்ட பழங்குடியினர் மலை சாதி பிள்ளைங்களை அவர்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது, அடுத்த கட்டத்தை அவங்க வாழ்க்கையை உயர்த்துறது. கல்வியை கொடுத்துட்டா போதும், இனி அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை தலைமுறையெல்லாம் எங்கேயோ போயிடும். இனி அந்த குடும்பத்துல யாரும் மூட்டை தூக்க வேண்டியதில்லை, இனி வேற லெவலுக்கு போயிடும்.
அப்ப அதற்கான ஓப்பனிங்கை இந்த அரசு செய்திருக்கிறது. அதுதான் அங்க முக்கியம். இதுதான் கட்சி கடந்து நம்ம பார்க்க வேண்டியது. இது கொள்கை சார்ந்த விஷயம். இது திராவிட இயக்க உணர்வு. இது பெரியாருடைய ஐடியாலஜி. இல்லாத விட்டு பிள்ளையை படிக்கணும், எளியவர்கள் படிக்கணும், கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் படிக்கணும். இப்ப புரியுதா தினமலர் ஏன் எரிஞ்சுன்னு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தினமலர் காலை உணவு திட்டம் போட்ட உடனே வயிறு எரிந்ததுக்கான காரணம் தெரியுதுங்களா? இத்தனை குழந்தைங்க இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்த அத்தனை குழந்தைங்களும், அந்த குழந்தைங்களுடைய முகங்களை பாருங்க, அழகான கிராமத்து முகங்கள், எளிய விட்டு குழந்தைங்க தன்னுடைய சாதனைகளை சொல்லுது, மேடையில் வந்து பேசுது. எங்க அம்மாவை படிக்க, எங்க அம்மாவுக்கு நான் பணம் கொடுப்பேன், எங்க அப்பாவுக்கு நான் வீடு கட்டி தருவேன்னு சொல்றதை கேட்க கேட்க ஒவ்வொரு தமிழனும் நானே வெற்றி பெற்றது மாதிரி ஒவ்வொருத்தரும் கண் கலங்குறான் சார். அந்த இடத்துல எல்லாரும் சுயநலத்தை மறந்து அந்த குழந்தையினுடைய இதயத்தில் இருந்து எல்லாரும் அழுகுறாங்க, சிந்திச்சாங்க. ஆனா தினமலருக்கு மட்டும் இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கக்கூசுக்கு நிறைய ஆகுமே, செப்டி டேங்கி செலவாகுமேன்னு யோசிக்குது. மற்றவே எப்படி யோசிக்கிறான், தினமலர் எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சுச்சு ஏன் அன்னைக்கே அவங்க வயிறு எரிஞ்சாங்க, அன்னைக்கே ஏன் தினமலருக்கு வயிற்ற கலக்குச்சுன்னா, இன்னைக்கு மேடையில் ஏறி இந்த குழந்தைகளுடைய சாதனையை பார்க்கும்போது தான் ஓ இதுக்கு தான் கலங்கியிருக்காங்களான்னு. ஆனால் தினமலர் அவர்களே, நீங்க தெலுங்கானால ஒரு பதிப்பு போடுங்க, தெலுங்கானாலையும் காலை சிற்றுணர்வான், அங்கேயும் தெலுங்கானாலையும் நக்சல் அந்த உணர்வுப்பட்ட பழங்குடியினர் மலை சாதியினர் உள்ள பகுதி தான், ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் அதிகம் உள்ள ஒரு போராட்ட குணமுள்ள பகுதி தான் தெலுங்கானா. அங்கேயும் அந்த குழந்தைகளை படிக்க வச்சு உயர்கல்விக்கு ஏற்ற போறேன்னு revanth reddy சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டை ரோல் மாடலா வச்சு. அப்ப என்ன தெலுங்கானா ஸ்கூல்லையும் கக்கூஸ் சொல்லியும் எழுதுவீங்களா? நீங்க தொடர்ந்து இப்படி எழுதுங்க, நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். ஆனால் தமிழர்கள், தமிழர் அரசியலில் ஆர்வம் கொண்டவர்கள், சமூக நீதியில் பற்று கொண்டவர்கள், தந்தை பெரியார் வழியில் வந்தவர்கள் எப்படி யோசிப்பார்கள்னா, ஒரு திட்டம் கொண்டு வந்தா அது கடைக்கோடியில் இருப்பவருக்கு பயன்படணும், அவனை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்த பயன்படணும், அடுத்த தலைமுறைக்கு அது பயன்படணும். அப்படி யோசிச்சு செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த விதத்தில் தான் அந்த தமிழக அரசு கொண்டாடிய கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் பல்வேறு ஏழை தமிழர்கள் சாதனை தமிழர்களாக மாறியிருக்கிறார்கள். இன்னும் பல சாதனை தமிழர்கள் வருவதற்கு இது ஒரு கிரியா ஊக்கியாக, ஒரு முக்கிய நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். அதற்கு தெலுங்கானா முதலமைச்சரினுடைய பேச்சே மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக அமைந்துவிட்டது என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சட்டம், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.